இது என்ன வீடா சத்திரமா? உங்க இஷ்டத்துக்கு போறதும் உங்க இஷ்டத்துக்கு வர்றதும் நீங்க கேட்கறதெல்லாம் ஆக்கி போறதுக்கு நான் இங்க வச்ச ஆளா நானு? எனக்கு வேற வேலையே இல்லையா?
நான் ஓவரா பேசுற? ஆ? கேட்டதை சமை சொன்னா இவ்வளவு பேச்சு. ஆ?
இது ஹோட்டல் பாரு, இது இவர் கேட்கறத ஆக்கி போடுறதுக்கு நான் என்ன மிஷினா உங்களுக்கு?
ரொம்ப ஓவரா பேசுற நீ. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பாரு, நீ சாப்பிடுற சாப்பாட்டை நான் பேதி மாத்திரை கலக்கி வைக்கிறேன் பாரு.
குடுப்பீங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பாருங்க, நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல நான் விஷ கலந்து குடுக்குறேன் பாரு.
நான்ஸ், இன்னைக்கு ஈவினிங் பீச்சுக்கு போலாமா?
பீச் வேணாங்க, பார்க் போலாமா?
பார்க்கா?
எங்க, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கவா?
என்னது?
அன்னைக்கு சண்டையில எனக்கு சாப்பாட்டுல பேதி மாத்திரை கலந்து தரதா சொன்னீங்களே, கலந்து தருவீங்களா?
சி, அது சும்மா சண்டைக்கு சொல்றது தெரியாது, அது எப்படி கலப்பாங்க? இப்ப நீ கூட தான் என் சாப்பாட்டுல விஷத்தை கலந்துருவேன்னு சொன்ன, சும்மா தானே சொன்னேன்.
நான் சும்மா சொல்லங்க, நான் நிஜமா தாங்க சொன்னேன்.
<laughs> No, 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 no.